அப்புறம் டீ சாப்பிட்டீங்களா அப்படின்னாரு. சாப்பிட்டோம் அப்படின்னு. இன்னொருக்கா தாராளமாக சாப்பிடலான்னா அப்புறம் டீ போட சொன்னாங்க. அப்புறம் அங்கே நடந்து வர்ற வழியில் ஏதோ இடத்துல மான் இருந்தது. நாங்கள் சொல்லலானோட பார்த்தோம். வேட் அடிச்சுன்னா போலீஸ் கீலீஸ் அங்கே இருக்கிற.
இந்த அளவுக்கு வீரப்பனை பார்த்த உடனே அவர் அப்போவே இந்த மீசை பெரிய மீசை வச்சுருந்தாருங்க.
ஆமாம், பெரிய மேசை, ஆள் நல்லா சிகப்பு.
அப்படியா?
அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தேழு காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஓடுனதுனால அலைஞ்சதுனால சரியாக தூக்கம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்ததுனால.
நிறம் உங்களை விட நிறமாக இருந்தார் அவர்.
ஆமாம், நல்ல நேரம், நல்ல நேரம், நல்ல செகச்சவேர்னு இருந்தார்.
ஓஹோ. ஆனால் நாங்கள் ஃபோட்டோவில் பார்த்து பார்த்து அவர் கருப்பாகவே தோணுச்சு.
அது அது தேமல், அது அந்த வயதுக்கேற்ற ஒரு மாற்றத்தில் ஒரு ஐம்பதை நெருங்கும் போது இந்த முகத்தில் தேமல் வந்துட்டு கருப்பு மங்கு படுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து அப்போ தொண்ணூற்றி மூணு நல்ல கலராக இருக்கார்.
ஓஹோ. ம் மங்கு மங்கு. ம்
சினிமா நடிகர் மாதிரியான அந்த தோற்றத்தில் தான் இருக்கார்.
ம் அப்போ குரல் வந்து நீங்கள் இத்தனை கொலை பண்ணினவரை சந்திக்கிறோம்.